சீனா நேபாள எல்லைப் பகுதியில் பெய்து வரும் கனமழை காரணமாக மிதேரி பாலம் முற்றிலுமாக அடித்து செல்லப்பட்டது. ரசுவா பகுதியில் உள்ள மிதேரி பாலம் நேபாளம் மற்றும் சீனாவை இணைக்கும் முக்கிய பாலமாக உள்ளது. இந்த நிலையில் அப்பகுதியில் பெய்து வரும் தொடர்மழை காரணமாக ரசுவா பகுதியின் மலை பிரதேசத்தில் உள்ள திரிசூலா ஆற்றில் திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மிதேரி பாலம் முழுவதும் அடித்து செல்லப்பட்டது. இதில் சுமார் 18 பேர் மாயமாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே பிடூர் பகுதியில் வெள்ளத்திலிருந்து தப்பிக்க மரத்தில் ஏறி தஞ்சம் அடைந்த 2 பேரை ஹெலிகாப்டர் மூலம் நேபாள ராணுவம் மீட்டுள்ளது. லைபீரியா நாட்டின் MSC Elsa 3 கப்பல் விபத்துக்கு உள்ளான விவகாரத்தில் 9,531 கோடி ரூபாய் இழப்பீடு கோரிய வழக்கில் MSCயின் அகிடேட்டா 2 என்ற கப்பலை சிறைப்பிடிக்க கேரளா உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கப்பல் விபத்தினால் மீன்பிடி தொழில் பாதித்து மீனவர்களுக்கு பெரும் இழப்பு ஏற்பட்டுள்ளது. இதனுடன் சுற்றுச்சூழலுக்கும் மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டுள்ளது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு கேரள அரசு தற்போது கரையில் நங்கூரமிடப்பட்டுள்ள மற்றொரு MSC கப்பலான MSC அகிடேட்டா 2 கப்பலை சிறைப்பிடிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
பீகாரில் தொழிலதிபர் கொலை வழக்கில் தொடர்புடைய நபரை காவல்துறையினர் என்கவுண்டர் செய்துள்ளனர். பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த பிரபல தொழிலதிபரான கோபால் கெம்கா கடந்த வெள்ளிக்கிழமை அன்று மர்ம நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த வழக்கில் தொடர்புடைய விகாஸ் என்பவரை தேடி காவல்துறையினர் சமாரியா காட் பகுதிக்கு சென்றனர். அங்கு நடந்த துப்பாக்கி சண்டையில் விகாஸ் என்கவுண்டரில் கொல்லப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியான உமேஷ் ராய் என்ற நபரை காவல்துறையினர் ஏற்கனவே கைது செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.